Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். யாரை நீ வெறுத்தாலும் உன்னை மட்டுமாவது நேசிக்க கற்றுக்கொள். ஏனெனில் இந்த உலகிலேயே மிக மிக சிறந்த காதல் உன்னை நீ நேசிப்பதுதான். பிறரை கெடுத்து வாழ்வதை விட பிறருக்கு கொடுத்து வாழ்வதே நல்ல வாழ்க்கையாகும். கொடுப்பதற்குரிய பணம் மட்டுமல்ல, உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம். உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்திலே விளக்கேற்றலாம். உன் அன்பு ஒருவனை மனிதனாக வாழ வைக்கலாம். பயணம் செய், ஆனால் யாரிடமும் சொல்லாதே. அழகான காதல் கதையைப் போல் வாழ், ஆனால் யாரிடமும் சொல்லாதே. மகிழ்ச்சியாக இரு, ஆனால் யாரிடமும் சொல்லாதே. ஏனென்றால் மனிதர்கள் அழகான விஷயங்களை அழித்து விடுவார்கள். கடந்த நிமிடங்கள் சொன்னது, நான் இறந்து விட்டேன், என்னால் உனக்கு பயனில்லை. இந்த நொடி சொல்கிறது, நான் உன்னுடன் இருக்கிறேன், என்னை பயன்படுத்திக்கொள். வருங்காலம் சொல்கிறது, நான் உனக்காக வருகிறேன், என்னை உபசரிக்க திட்டம் வகுத்துக்கொள். நாம் காட்டும் அன்பு விலை மதிக்க முடியாததுதான். ஆனால் அதை மதிக்க தெரியாதவர்களிடம் நாம் காட்டுவதால் தான் மிதிப்பட்டு விடுகிறோம். சொந்தம் நூறு வரும், ஆனால் கஷ்டம் என்று ஒன்று வந்தால் தான் தெரியும் நூறில் எது உண்மை என்று. பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கே பலரது வாழ்க்கை. கடந்து போறதுதான் வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேளிக்கை பேச்சுகளையும் கடந்து போய்த்தான் வாழணும். இதையெல்லாம் கடந்து போகாம ஒரு வாழ்க்கையை வாழவே முடியாது. காய்ந்த கட்டையை கூட தொடர்ந்து தண்ணீரில் ஊற போட்டால் அதன் எடை கூடுகிறது. சாதாரண விஷயத்தை கூட சதா நினைத்து கொண்டே இருந்தால் அதுவே வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனையாக தோன்றுகிறது. உயிரோடு இருக்கும்போதே நடைப்பயணமாக வாழ கற்றுக் கொடுத்த உன் அன்பிற்கு மிக்க நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.